Thiru Vaasagam - Pirarthanai Pathu. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரொடு அன்று வாளா களித்திருந்தேன் புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்பின்னால் உலர்ந்து போனேன் உடையானே உலவா இன்பச் சுடர் காண்பான் அலர்ந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வங் கூர அடியேற்கே. அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வங் கூர யானவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன் கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே. அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையார் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனையருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதா அருமா மணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடரனையாய் தொண்டே நேர்க்கும் உண்டாங்கொல் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்ம்மெய்யே காவி சேரும் கயற்கண்ணாள் பங்கா உன்றன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி யாக்கை யான் எனது என்று யாதும் இன்றியர்தலே. அறவே பெற்றார் நின்னன்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா மறவா நினையா அளவிலா மாளா இன்ப மாகடலே. கடலே அனைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன் உடையாய் நீயே அருளுதியென்று உணர்த்தாதொழிந்தே கழுந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடைப்புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே என்று தேகின்றேன் சிவனே நின்று தேகின்றேன். அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்புந்தாராய் அருளளிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர்பொற்பாதந் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாயென்று உன்தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நேகா நானோர் தோளாச் சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியர்க்கு என்றோ கூடுவதே. கூடிக் கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா பாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ. ஊடி ஓடி உடையாய் ஒடு கலந்து உள்ளுருகிப் பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.